எல்லோருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் சிறப்பாக இருக்கேன். வழக்கம் போல் சேம் டைலாக் தான். ஓனர் அவங்க தம்பி வேலை வச்சுட்டு போயிருக்காரு. என்னென்னா அந்த சீசாலாம் குடிச்சிட்டு அந்த டீ கிளாஸ்லாம் அப்படியே வச்சுட்டு அப்படியே போயிருக்காரு. குமார் ஸ்கூல் டியூட்டி முடிச்சுட்டு வந்து அதை க்ளீன் பண்ணு சொல்லிட்டு போயிட்டாரு. என் மனசில் ஒன்றே ஒன்று தான் தோணுது, இந்த மாதம் சம்பளம் எங்கள் ஓனர்கிட்ட கேட்கறது போல் ஓனர் அவங்க தம்பிகிட்ட கேட்டுடலாமா அப்படின்னு ஒரு யோசனை.
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத காமெடி பண்ணாதேன்னு சொல்லியிருக்கேன் நான்.
தப்பு இல்லை, ஆனால் கேட்கவும் கூடாது. லைசன்ஸு, ஐடி கார்டு, அப்புறம் அந்த இதுவெல்லாம் அவர் தான் ரெடி பண்ணி கொடுத்தாரு. அது இல்லாமல் நான் இந்த வீட்டு வேலைக்கு இந்த வீட்டு டிரைவருக்கு வர்றதுக்கு காரணமே எங்கள் ஓனரோட தம்பி தான். எங்கள் ஓனரோட தம்பியோட ஃப்ரெண்டு ஆஃபீஸ்லேருந்து தான் என்னை இட்டுன்னு வந்தார். இங்கேருந்து டிரைவர் சொல்லாமல் கொள்ளாமல் போயிட்டார். காலையிலே ஸ்கூலுக்கு ரெடியாகி உக்காந்து இருக்கேன். பசங்க வரட்டும், ஸ்கூலுக்கு போய் வரலாம். பசங்களை இட்டுன்னு போய் ஸ்கூலில் விட்டாச்சு. வீட்டுக்கு வந்து கார் நிப்பாட்டினோன்னா மேடம் குமார் போய் ஜீப் ஆனால் குபுஸ் லூலு ஹைப்பர் அப்படின்ட்டாங்க. ஓகே மாமான்னு என்ன. சரி லூலு ஹைப்பர் போகிறதுக்கு முன்னாடி வண்டியில் பெட்ரோல் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, பெட்ரோல் போட்டுக்கலாம். பெட்ரோல் போட்டுன்னு போய் லூலு ஹைப்பரில் மாமா கேட்ட குபுஸ் வாங்கிக்கின்னு அதுக்கப்புறம் வண்டி போய் கொஞ்சம் கழுவணும். பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஏடிஎம் கார்டில் காசுக்குதான்னு பார்க்கணும். மாமா கேட்ட இந்த ஒரு குபுஸ் மட்டும் எடுத்துக்கலாம். இதோட ரேட்டு வந்து 455 ஃபில்ஸ். வேறு எந்த பொருளும் வாங்கலை, இது மட்டும் எடுத்துன்னு போய் கொடுத்துடலாம். எவ்வளோக்கு எவ்வளோ ரெஸ்ட் எடுத்தனோ அவ்வளோக்கு அவ்வளோ ரொம்ப கஷ்டமாக போகுது வேலை.
சாவு சாவும்ல.
ரொம்ப கஷ்டமாக போகுதுன்னா எங்கள் வேலைன்னு கணக்கு வச்சா, அதாவது எங்கள் வேலைன்னா எங்கள் வீட்டு வேலை நான் செய்கிறேன் அப்படின்னா எனக்கு எந்த கஷ்டமும் இல்லை. ஏன்னா வேலை அதிகம் வராது. எங்கள் ஓனர் இருந்தால் மட்டும்தான் அந்த சீசா ரெடி பண்ணுறது, இல்லை கூப்பிட்டு க்ளீன் பண்ணு க்ளீன் பண்ணுன்னு சொல்லினே இருப்பார். ஓனர் அவங்க தம்பி வீட்டு வேலையும் செய்கிறதால ரொம்ப இதுவாகுது, ரொம்ப டயர்டாகுது. காலையில் எங்கேயும் ஸ்கூலுக்கு போயிட்டு வண்டிக்கு பெட்ரோல் போட்டுன்னு லூலு போய் வந்துட்டு அப்படியே ஓட்டம் தான்.
வீட்டுல பொம்பளைங்க கூட இவ்வளவு அழுக மாட்டாளுங்க, ஆனா நீ இந்த அழுக அழுகிறியடா.
அவங்க வீட்டு டிரைவரும் இருந்தாங்க தான், இருந்தும் வாயில் குமார் என்ற பேர் தான் சீக்கிரம் வருது.
ஆயிட்ட களத்துல இறங்கி கலக்கு. தீயா வேலை செய்யணும் குமாரே.
செஞ்சாச்சு. ஸ்கூலுக்கு வந்து தான் இருக்கேன். பசங்களை இட்டுன்னு போவேன். நேற்று நைட்டு மேடம் பசங்களுக்கு போய் பொருள் வாங்கிட்டு வர சொன்னாங்க. நேற்று வேலை கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதால சீக்கிரம் போக குமாருன்னொன்னே நான் வீட்டில் இருக்கிற ஏடிஎம் கார்டு மறந்து வீட்டில் வச்சுட்டே போயிட்டேன். ரொம்ப பொருள் வாங்கின்னு என்னுடைய காசு 4 தினார் கொடுத்து பொருள் வாங்கிட்டு வந்தேன். அதுக்கு 4 தினார் கொடுத்துட்டு போகிறாங்க. இந்தா குமார் நேற்று பொருள் வாங்கினேன் அந்த காசு அப்படின்ட்டு ஒரு 6 தினார் சேர்த்து கொடுப்பாங்கன்னு பார்த்தா வெறும் 4 தினார் மட்டும் கொடுத்துட்டு போகிறாங்க.
ச்சே. ஓ.
காலையில் மாமா கிட்ட குபுஸ் வாங்கினார் போகும்போது லூலுக்கிட்ட போலீஸ் செக் பண்ணியிருந்தாங்க, அந்த பெரிய துவார்கிட்ட. இப்போ ரம்ஜான் வர்றதால நிறையா இடத்துல அதுமாதிரி செக் பண்ணுவாங்க. நீங்கள் உங்களோட லைசன்ஸு, ஐடி கார்டு எல்லாம் பத்திரமா வச்சுக்கோங்க. அப்படி லைசன்ஸும் ஐடி கார்டும் மறந்துட்டு இருந்தாலும் மொபைலில் வந்து மொபைல் ஐடி ஓப்பன் பண்ணிங்க, அதை காட்டி வந்துக்கலாம். நம்ம பசங்க வரட்டும், வீட்டுக்கு போகலாம். மனசே கஷ்டமாக இருக்குது. லஞ்சு வந்திருக்கு, சாப்பிட்லாம். ஃபஸ்ட்டு இது திறந்தா ரைஸ் சிக்கன், ரெண்டாவது இது திறந்தா கத்திரிக்காய், கொஞ்சமாக பிசைஞ்சு, கொஞ்சமாக சிக்கன் புட்டு. சேஸ் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்குது, சாப்பிட்லாம். தைமா ஜமாயில் இருக்கிற மக்தபா போய் பசங்களுக்கு சில பொருள் வாங்கிக்கினேன். இந்த அயன் பண்ணுற ஸ்டாண்டு வாங்கினோம். இதோட ரேட்டு வந்து 10 தினார். நம்பூர் காசுக்கு 2954 ரூபாய். ஒர்த்தான் தெரில, நல்லா தான் இருக்குது. ஆனால் பசங்க இதில் விட எகிரி குதிச்சு உடைச்சிடும் டக்குன்னு. எடுத்துன்னு போய் வைப்போம். ஏசி ஃபேனு ரெடி பண்ணி வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஓனர் அவங்க தம்பி மேலே எட்டுன்னு போ குமார், வெளியே ஆளுங்க வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மேலே அனுப்பி விட்டாரு. இந்த ஃபேனு தான் இதில் ஃபிட் பண்ண போகிறாங்கன்னு நினைக்கிறேன். இவ்வளோ பெரிய ஃபேனை சுற்றி அது உள்ளே வந்து உள்ளும் ஏசி அந்த கீழே இருக்கிற திவானகெல்லாம் வர்றதுன்னு நினைக்கிறேன். இது மோட்ரா, அந்த ஃபேனை சுற்றுற மோட்டருன்னு நினைக்கிறேன். அது கீழே இருக்குது. இங்கே ஒன்று இருக்குது, அங்கே ஒன்று இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது, மொத்தம் 3 இருக்குது. பார்க்கலாம் எத்தனை மணிக்கு கீழே போகிறோம் அப்படின்ட்டு. அந்த ஏசியெல்லாம் ரெடி பண்ணிட்டு போனாங்க. அது எதுக்கு ரெடி பண்ணாங்கன்னா, ஃபஸ்ட்லாம் ஏசி ஆன் பண்ணால் அந்த ரூம்பு ஃபுல்லும் உருன்னு சத்தம் கேட்கும். அந்த சத்தம் போகிறதுக்கோசம் தான் ஏதோ ரெடி பண்ணி போட்டாங்களாம். இப்போ எந்த சத்தமும் வரல. அவங்களும் போயிட்டாங்க செக் பண்ணி பார்த்துட்டு. நமக்கும் வேலை முடிஞ்சிருச்சு. டின்னர் எதுவுமே இல்லை, படுத்து தூங்க வேண்டியதுதான். உண்மையாக சொல்ல போனால் என்னன்னு தெரியல, அப்படியே ஒரு மாதிரியாகவே இருக்குது. சரி ஃப்ரெண்ட்ஸ், படுத்து தூங்குறேன். நாளைக்கு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.